அடுத்ததாக கடகராசி லக்னக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்தில் சனி வக்ர நிலையில் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் நடைபெறும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி கைகூடி வரும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு கடல் கடந்து செல்வீர்கள். எல்லாவற்றிலும் அதிர்ஷ்டம் ஏற்படும். உத்தியோகத்தில் இடமாற்றம், புதிய பொறுப்புகள் தேடி வரும். ஏற்கனவே வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருப்போருக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். தந்தை வழி உத்தியோகம் கிடைக்கும். அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்வோருக்கு எதிர்பார்த்த நல்ல அரசு உத்தியோகம் கிடைக்கும். கல்வி நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். குரு பார்வையால் கடந்த காலங்களில் தடைப்பட்ட அனைத்து பலன்களும் இந்த காலத்தில் நிறைவேறும். மேலும் கடவுளின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட காலமாக திட்டமிட்ட ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். சிலருக்கு கோவில்களில் கும்பாபிஷேகம் உள்ளிட்ட முக்கிய நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். பிரிந்த நண்பர்கள் ஒன்றிணைவார்கள். பயணங்களாலும் பழைய நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். இறங்கும் அனைத்து காரியங்களிலும் ஜெயம் உண்டாகும். குறிப்பாக அடுத்த 3 மாதங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கப் போகிறது. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்வதும் நல்லது. சாமர்த்தியம், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனை ஆகியவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அப்பாவுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கி பிணைப்பு உண்டாகும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுவோருக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. இருக்கிற உத்தியோகத்திலோ அல்லது புதிய உத்தியோகத்தில் மிகப்பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். நீண்ட கால திட்டமிட்ட புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பொருளாதாரம் உயர்வடையும். கடன் சுமை குறையும். குடும்பத்துடன் குலதெய்வ கோயில் சென்று மஞ்சள் தானம் செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் அசாதாரண அதிர்ஷ்டம் வந்து சேரும். அவர்கள் நினைக்காத விஷயங்கள் எளிதில் நடக்கும். தெய்வம் அவர்களுக்காக சந்தர்ப்பத்தை தானாக உருவாக்கும். அவர்களின் அதிர்ஷ்டம் அவர்களின் நற்பண்புகளால் உருவானது. சந்திரன் இவர்களின் அதிபதி. இதனால் இவர்களின் மனநிலை மிகவும் பரிவு, பாசம், உணர்ச்சி நிறைந்தது. இந்த உணர்ச்சி தான் இவர்களின் சக்தி. சந்திரனின் அருள் உள்ளவரை இவர்களின் வாழ்க்கை எப்போதும் சுமூகம். மனம் அமைதியாக இருந்தால் தெய்வம் அவர்களுடன் இருக்கிறான். கடகம் ராசிக்காரர்கள் வணிகத்தில் இருந்தால் மெதுவாக வளர்ச்சி அடைவார்கள். அவர்கள் நேர்மை, நம்பிக்கை, தரமான சேவை, இதுதான் அவர்களின் வெற்றியின் மந்திரம். சிலர் உணவகம், நகை வியாபாரம், கல்வி அல்லது மருத்துவம் சார்ந்த துறையில் பெரும் உயர்வு அடைவார்கள். அவர்கள் வியாபாரம் ஆசிர்வாதத்தின் வடிவம். கடகம் ராசிக்காரர்களின் புத்தி நினைவாற்றல் மிகுந்தது. அவர்கள் ஒரே பார்வையில் விஷயங்களை புரிந்து கொள்வார்கள். படிப்பு, ஆராய்ச்சி, கலை, இசை எந்த துறையிலும் அவர்கள் வெளிச்சம். அவர்களின் அறிவு சந்திரன் போல ஒளி போல பிரகாசம். ஏனென்றால் இவர்கள் தங்களின் நம்பிக்கையில் உறுதியாக இருப்பார்கள். அவர்கள் எப்போது தெய்வ நாமம் கூடினாலும் அதே நேரத்தில் ஒரு பாதுகாப்பு வட்டம் உருவாகும். அவர்கள் வீட்டில் வழிபாடு நடந்தால் அங்குள்ள ஆற்றல் தெய்வீகமாக மாறும். அவர்களின் வீடு தெய்வம் உறையும் ஆலயம். திருமணம் தாமதமானவர்களுக்கு தெய்வ அருளால் சரியான நேரத்தில் நடக்கும். திருமணமானவர்களுக்கு புரிதல், பாசம், உறவு வலுவாகும்.
புதிய ஜோடிகளுக்கு பிள்ளை யோகம் விரைவில் வரும். அன்பே இவர்களின் வாழ்க்கையின் அடித்தளம். மேலும் இவர்கள் உழைப்பின் பலனாக நிலம் வாங்குவார்கள். சிலருக்கு புதிதாக வீடு கட்டும் யோகம் வரும். வாகனம் வாங்கும் கனவு நனவாகும். அவர்கள் சம்பாதித்த சொத்து கர்ம பலனின் பரிசு. கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் உழைப்பாலும் பொறுமையாலும் பெரிய நிலை அடைவார்கள். அவர்கள் தலைமை பொறுப்பில் நம்பிக்கைக்குரியவராக மாறுவார்கள். அவர்களின் தீர்மானங்கள் நிறுவனத்தை காக்கும் அளவுக்கு வலிமையானவை. அவர்கள் பணியிடங்களில் ஒரு ராஜயோகி. குறிப்பாக இவர்கள் சோதனைகள் வந்தாலும் தளர மாட்டார்கள். அவர்கள் தெய்வ நம்பிக்கையில் தங்களை நிலைநிறுத்துவார்கள். அவர்களின் சக்தி துன்பத்தை சிரிப்பாக மாற்றும் திறன். அவர்கள் மனம் கடல் போல ஆழமானது. அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்கள் செய்த நற்காரியங்களால் தலைமுறையிலும் விளையும். அவர்களின் பெயரை பிள்ளைகள் பெருமையாக சொல்லுவார்கள். அவர்கள் உருவாக்கிய மதிப்புகள், செல்வம், புகழ் தலைமுறைக்கு வழிகாட்டியாக இருக்கும். அவர்களின் வாழ்வு வரலாறு தெய்வ அருளின் சாட்சி. குறிப்பாக கடகராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு உங்கள் வீட்டுக்கு இடதுபுறத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வருவது நல்லது. கோயிலில் இருந்து வெளிவந்ததும் விநாயகருக்கு என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த விஷயத்தை சங்கல்பமாக வைத்து விநாயகரை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். இப்போது என்ன விஷயத்தை தொடங்கினாலும் எல்லா வேலையும் முடியும். சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்தை உருவாக்குவதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கப் போகிறது. நீங்கள் திட்டமிடும் விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். தள்ளிப்போன காரியங்கள் எல்லாம், இழுபறியாக இருந்த விஷயங்களெல்லாம் இனி அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. மெடிசன் சீட்டுகள் கிடைக்கும். நிறைய பேர் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு வேலைகள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவாகவும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் செய்வீர்கள். தைரிய வீரிய உபஜயஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்களை அடித்துக்கொள்ள ஆளே இருக்க மாட்டார்கள். 100% அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். டாப் கிளாஸ் யோகம் உண்டாகும். தொழில் ரீதியாக இருந்து வந்த அமைப்புகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். காது, மூக்கு, தொண்டை, சைனஸ் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாக இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தேவையில்லாத இடங்களில் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. விரயங்கள் அதிகளவில் இருக்கும் என்பதால் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் கடகராசியினர் மிகுந்த கவனமாக இருப்பதும் நம்பிக்கைகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். எதிர்பார்க்காத இடங்களில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மன அழுத்தம் எதுவும் இல்லாமல் புதிய தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அடியெடுத்து வைக்கும் அமைப்பு கடகரத்திற்கு அதிகளவில் ஏற்படும். துர்க்கை வழிபாடு யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் மகிழ்ச்சிகளையும் தரும். நினைத்த காரியங்களில் ஏற்றம், சந்தோஷம் உண்டாகும். பொருளாதார ஏற்றமும் சந்தோஷமும் 90% நன்றாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த மாதம் கடகம் ராசியினருக்கு கண்டிப்பாக திருமணங்கள் கைகூடி வரும். திருமணம் கட்டாயமாக நடக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்பத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். லாபஸ்தானபதி சூரிய நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று இந்த மாதத்தில் குரு பார்வையில் செவ்வாயுடன் சேரப்போகிறார். லாபங்கள் வந்து சேரும். பணவரவு தடையில்லாமல் வந்து சேரும். தொழில் ரீதியாக சிறிய சிறிய பாதிப்புகள் வரலாமலே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது.
தைரியமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்த பதவியை நோக்கி ஓடத் தொடங்குவீர்கள். பதவி சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு யோகமான மாதமாகவே இருக்கப் போகிறது. அதேபோல் இந்த ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். திடீர் நிதி ஆதாயம் மற்றும் 1 அல்லது 2 தன யோகங்கள் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. வெளிநாட்டு மூல நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தந்தை தரப்பிலிருந்து சொத்து மற்றும் செல்வம் வரும். நிதி பரிவர்த்தனைகள், பங்குகள், வட்டி, வணிகம் எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்ட லாபத்தை தரும். சொத்து தகராறுகள் சாதகமாக தீர்க்கப்படும். சந்தான யோகம் வர வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. மேலும் இதையெல்லாம் தாண்டி கடக ராசிக்காரர்கள் தங்கள் முயற்சியால் பொதுமக்களின் கவனத்தை ஈர்ப்பார்கள். அவர்கள் சமூகத்தில் நம்பிக்கையின் முகம் ஆக மாறுவார்கள். பிரபலங்களுடன் இணையும் வாய்ப்பும் ஊடக புகழும் வரும். அவர்கள் நற்பெயர் ஒளிக்கதிர் போலவும் பரவும். இந்த கட்டத்தில் இவர்களின் நிதிநிலை அதிரடி உயர்வடையும். இவர்கள் வணிகத்தில் இருந்தால் விற்பனை 10 மடங்கு உயரும். சம்பளத்தில் இருந்தால் பதவி உயர்வு, வருமான உயர்வும் கிடைக்கும். அவர்களின் பையில் பணம் தெய்வம் கொடுத்த பரிசு. அதேபோல் இவர்கள் வாங்கும் அல்லது கட்டும் வீடு தெய்வ சக்தி நிறைந்ததாக இருக்கும். அந்த வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி, சிரிப்பு எப்போதும் நிலைத்திருக்கும். சிலருக்கு புதிய வீடு திறப்பில் தெய்வ அருள் மிகுந்த நிகழ்வுகள் நடக்கும். அவர்களின் வீடு பவள மாளிகை போல் பிரகாசிக்கும். கடகம் ராசிக்காரர்கள் தெய்வத்துடன் நேரடி அனுபவத்தை உணர்வார்கள். சிலருக்கு கனவில் தெய்வம் தரிசனம் தரும். அவர்கள் செய்யும் ஜபங்கள் பலிக்கும் வேகம் அதிசயமாகும். அவர்கள் இதயம் தெய்வம் குடியிருக்கும் ஆலயம். இவர்களின் குடும்பத்தில் ஒற்றுமை வழிபடும். பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள். சிலருக்கு திருமண விழா, பிள்ளை பிறப்பு, வீட்டில் ஆனந்தம் நிறைந்த நிகழ்வுகள் நடக்கும். அவர்களின் குடும்பம் சந்திரனின் ஒளி போல் அமைதியானது. அதே போலதான் தொழிலில் கடகம் ராசிக்காரர்கள் சாதனையாளர் ஆவார்கள். அவர்கள் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெற்று உயர்ந்த நிலையை அடைவார்கள்.